ஒரு பூனை XY தளத்தில் -6, -4 இந்த புள்ளியில் இருக்குது. இந்த புள்ளியை நம்ம ஏன்னு குறிச்சிருக்கோம். இந்த பூனை பிங்கிற புள்ளியில், அதாவது 5, 11 இந்த இடத்துல ஒரு பால் புட்டி வச்சிருக்காங்க. அதில் உள்ள பாலை குடிக்க விரும்புது. இந்த பூனை சீக்கிரமாக பயணம் செஞ்சு அந்த இடத்துல உள்ள பாலை குடிக்க விரும்புது. அப்போது குறுகிய தூரம் தான் அது பயணிக்கணும். எப்படி வேணாலும் போய் இந்த பாலை குடிக்கலாம், ஆனால் தூரம் அதிகமாயிடும். நேர்கோட்டில் பயணம் செஞ்சால் மட்டும்தான் இந்த பூனையால் குறுகிய தூரம் பயணம் செஞ்சு அந்த பாலை சீக்கிரமாக குடிக்க முடியும். அப்போது இந்த ரெண்டு புள்ளியை இணைக்கிற நேர்கோட்டோட சமன்பாடு என்ன? அந்த பாதையோட சமன்பாட்டை வாங்க கண்டுபிடிப்போம்.
ஏ -6, -4 பூனை இருக்கிற புள்ளி, இதை x1 y1னோ, பி 5, 11 பால் புட்டி இருக்கிற புள்ளி, இதை x2 y2னோ எடுத்துக்கிறோம். இரு புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டோட சமன்பாடு y minus y1 by y2 minus y1 equal to x minus x1 by x2 minus x1. இங்க AB புள்ளிகளை இணைக்கிறதுனால ABயின் சமன்பாடுன்னு சொல்றோம். இதுல நமக்கு மதிப்பு தெரிஞ்ச y1, y2, x1, x2 இவைகளோட மதிப்பை பிரதியிடுறோம். பிரதியிடும் போது y plus 4 by 15 equal to x plus 6 by 11ன்னு கிடைக்குது. இதை குறுக்கு பெருக்கி சுருக்கும் போது 15x minus 11y plus 46 equal to 0. 15x minus 11y plus 46 equal to 0. இது ஒரு நேர்கோட்டை குறிக்கும். இந்த நேர்கோட்டில் பூனை பயணம் செஞ்சா குறுகிய தூரத்துல அந்த பால் புட்டியை அடைய முடியும். பாதையோட சமன்பாடு 15x minus 11y plus 46 equal to 0.